ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முப்பத்தி ரெண்டு இன்ச் பாடி சுற்றளவு இருக்கிற cross cut blouse cut பண்ண போகிறோம். எப்படி கட் பண்ண போகிறேன்னு நீட்டாக சொல்லித்தரேன், எல்லோரும் கவனமாக பார்த்துக்கோங்க. நான் நேற்றே சொன்ன மாதிரி அந்த உள்பக்கம் வெளிப்பக்கம் இருக்கிறதுக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த கரப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ளவுஸை கட் பண்ணதுக்கு முன்னாடி அங்கங்கே இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா தான் தனித்தனியாக ப்ளவுஸ் போகும்போது கூட நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்துட்டு ரெண்டு ப்ளவுஸ் நான் கட் பண்ணுறேன். நீங்கள் புதுசாக கட் பண்ணுறவங்க ஒரே ப்ளவுஸாக ஒன்று ஒன்றா தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணக்கூடாது. ரெண்டையும் நேராக வச்சு மடக்கி போடணும். இந்த கரை பாகத்தை ரெண்டும் நேராக வச்சு கரை பாகம் இப்படி வர்ற மாதிரி இந்த மாதிரி தான் மடக்கி போடணும். இப்போ ப்ளவுஸில் இருக்கிற அளவு சுற்றளவு எவ்வளவு அப்படிங்கிறத இந்த கொக்கி பட்டி இருக்கிற இடத்துலேருந்து கொக்கி பட்டி இருக்கிற இடத்துலேருந்து அளவு எடுத்துக்கணும். இது ரொம்ப சின்ன ப்ளவுஸு. இந்த ஓரத்துலேருந்தே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு விடணும், ரெண்டு இன்ச்சு விடணும், அந்த மாதிரியெல்லாம் தேவைப்படாது. இது இதனோட அளவு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சொன்னேன் இல்லையா, இப்போ எட்டு இன்ச்சு இருக்குது. எட்டு நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. எக்ஸ்ட்ராவாக ஒன்றரை விடுறோம், அதனால் ஒன்பது இன்ச்சு ப்ளவுஸில் ஒன்பது இன்ச்சு வச்சோன்னா இது கரெக்டாக இருக்குது. ஒன்பது இன்ச்சு வச்சு மடக்கி போட்டுக்கணும். கரெக்டாக நேராக வச்சு மடக்கி போட்டுக்கிறோம். கீழே பிசுறு இருக்கிறத கரெக்ட் பண்ணிக்கிறோம். அடுத்தது இதில் இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு கீழே பேக் சைடு மடக்கி அடிக்கிறதுக்கு நம்ம வந்து இதையும் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா ப்ளவுஸில் இருக்கிற உயரத்தை நாம் எடுக்கணும். இந்த ஷோல்டர் தையல்லிருந்து கீழே இடுப்பு பகுதி வரைக்கும் எவ்வளோ இருக்குது நல்லா இழுத்து பிடிச்சி எடுக்கணும். ஏன்னா ப்ளவுஸு போட்ட ப்ளவுஸுன்றதுனால சுருங்கி போய் சுருக்கு சுருக்காக இருக்கும். நம்ம இல்லைன்னா அயன் பண்ணிக்கலாம், தப்பில்லை. பதினாலு இருக்குது. ஏன் நான் ஒரு கால் இன்ச் சேர்த்து வைக்கிறேன்னா இந்த காட்டன் ப்ளவுஸ் எல்லாம் தண்ணியில் போட்ட உடனே சுருங்கும். அதனால் நான் ஒரு கால் இன்ச் சேர்த்தே வைக்கிறேன். அப்போ தான் சுருங்கும் போது கரெக்டாக இருக்குது. கீழேருந்து பதினாலு, ஓகேவா? இதில் ப்ளவுஸ் நம்மக்கிட்ட கொடுக்கும்போது எனக்கு உயரம் பத்தலை கொஞ்சம் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுருந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது நம்ம சரி பண்ணிக்கணும். இப்போ இது வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸுங்கிறதுனால இதுக்கு கழுத்து சுற்றளவு வந்து ரெண்டே கால் தான் வைக்கிறேன், கழுத்தினோட அகலம். ஏன்னா இந்த ப்ளவுஸ் ஏற்கனவே ரெண்டரை வச்சு இவங்க வந்து கழுத்து ரொம்ப அகலமாக எனக்கு கழுண்டு கழுண்டு வருது, கீழே விழுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க. அப்புறம் கழுத்து ரொம்ப அகலமாகவும் போட மாட்டாங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு வயசு ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் அந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்கங்கிறதுனால நம்ம வந்துட்டு கழுத்து அகலம் வந்து கம்மியாக தான் வைக்கிறோம். இதுவே சின்ன பொண்ணுங்களாக இருந்தால் நம்ம ரெண்டரையே வைக்கலாம். ஏன்னா சின்ன பொண்ணுங்க எப்போவுமே அளவு கொஞ்சம் அகலமாகவே போடுவாங்க. அதனால் இப்போது பேக் சைடு முதுகுலேருந்து அவங்களோட கழுத்தளவு மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணிவிட்டு எப்பவும் போல் ஒரு பாக்ஸ் ஒரு பாக்ஸ் போட்டு எப்போ யார் ப்ளவுஸ் கொடுத்தாலும் அவங்களோட வயசு என்ன, அவங்க எப்படி போடுவாங்களா, அவங்களோட டேஸ்ட் எப்படி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ப்ளவுஸ் தைச்சோன்னா தான் கஸ்டமர் வந்து நம்ம வீட்டில் துணி தைக்கிறவங்களுக்கு ஒரு தடவை கொடுத்தாங்கன்னா மறுபடி மறுபடி வர ஆரம்பிப்பாங்க. நம்ம க கடையில் கொடுத்தா எல்லாம் முப்பத்தி ரெண்டு இன்ச்சுனா இப்படி தான் இருக்கணும், நாற்பது இன்ச்சுனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரே ஈவனாக தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, நமக்கு வரவங்க யார், கஸ்டமர் யாருன்னு நமக்கு தெரியும். அவங்க வயசு என்ன, எப்படி அவங்க ப்ளவுஸ் போடுவாங்க, அதெல்லாம் நம்ம ஏற்கனவே தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு இன்னும் கொஞ்சம் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொருத்தரையும் இதே நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்காரவங்களாக இருந்தாலும் கழுத்து நல்லா அகலமாகவே போடுவாங்க. அப்படி இருக்கிறவங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது ஒன்றே கால் இன்ச்சு மேலே வச்சு இந்த பாக்ஸ் வந்து நான் அன்றைக்கி பத்து இன்ச்சு நாற்பது இன்ச்சு ப்ளவுஸுக்கு அஞ்சு இன்ச்சு அஞ்சரை வச்சேன், அஞ்சு இன்ச்சு வச்சேன். இப்போது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸுங்கிறதுனால நான் நாலே முக்கால் தான் வச்சுருக்கேன். இவங்களுக்கு கை வந்து கொஞ்சம் ஒல்லியாக, ரொம்ப ஒல்லியாக தான் இருக்கும். அதனால் இந்த ஆம்கோல் சுற்றளவு வந்து நாலரை இருந்தாவே அவங்களுக்கு போதும். இப்போ பேக் தட்டு கட் பண்ண போகிறேன். இந்த பிசுறையெல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த வளைவெல்லாம் வரும்போது அப்படியே கத்திரி அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா அழகாக வந்துடும். இந்த ஆம்கோல் வெட்டுறதுக்கு ஸ்கேல் வச்சுட்டு வெட்டணும், அந்த இது வேணும், இந்த இது வேணும், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கு ஒரு டேப்பு, ஒரு பென்சில், இது மட்டும் இருந்தால் போதும். அளவு ஜாக்கெட் இருந்துச்சுன்னா சரி, அவ்வளோதான். இப்போ பேக் தட்டு வெட்டியாச்சு. இதுக்கு அவங்களுக்கு கை மீதி இருக்கிற துணி இருக்குது இல்லையா, இதில் இந்த பக்கமாக நம்ம எங்கே வெட்டுறோமோ உடம்பு பீஸ் வெட்டுறதுக்கு ஆப்போசிட் பகுதியில் கைக்கு எடுத்துக்கணும். எப்போவுமே எடுத்து இப்படி நாலாக போடுறோம். அவங்களோட கை நீளம் எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அவங்க இதே அளவு தான் கை கேட்டிருக்காங்க. அதனால் கை நீளம் வந்து எவ்வளோன்னு பார்க்கணும். எவ்வளோன்னு பார்க்கும்போது இங்கேருந்து இது வரைக்கும் இருக்குது. ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு, ஒன்றரை இன்ச்சு மடக்கி அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது, கரெக்டாக இருக்குது அளவு. அப்புறம் அகலம், அகலம் வந்து இப்படி இந்த அக்குள் பகுதியிலிருந்து இந்த இந்த இடத்த தான் நம்ம எப்போவுமே அகலத்துக்கு எடுத்துக்கணும்.
ஆறரை ஆறரை இருக்குது. நம்ம இப்போ ஆறரை இன்ச்சில் மடக்கி போடணும். ஏழு ஏழரை இருக்குது. ஆறரை இன்ச்சில் மடக்கி போட்டோம்னா ஆறரை இருக்கா, ஆறு போட்டுட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுதான் அவங்களோட கரெக்டான அளவு. இந்த மடிப்பு பகுதியை விட்டுட்டு இந்த ஓப்பன் சைடில் தான் மூணு இன்ச்சு கம்மி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இது வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸுன்றதுனால மூணு இன்ச்சு தேவையில்லை, ரெண்டே முக்கால் ரெண்டே முக்கால் வச்சு இப்படியே ஒரு வளைவு. கீழே கை சுற்றளவு எவ்வளவுன்னு பார்த்துட்டு அவங்களோட கை சுற்றளவு இந்த அளவு இருக்குது. நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து, ஏன்னா எப்போவுமே மூணு தையல் அடிங்க, துணியை விட்டு தைங்க, அந்த மாதிரியெல்லாம் நமக்கு ப்ளவுஸில் சொல்லுவாங்க. அதுக்காக இந்த ஒன்றரை இன்ச்சு சேர்த்து வச்சு இப்போ கட் பண்ண ஆரம்பிக்கலாம் கையை. எப்போவுமே ப்ளவுஸை ஃபஸ்ட்டு கட் பண்ணி பழகி பழகிக்கிட்டிங்கன்னா தைக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸி தான். சில நிறைய பேர்த்துக்கு இருக்கிற இதுவே நான் கட் பண்ணி கொடுத்தா நான் ஸ்டிச் பண்ணிடுவேன், கட் பண்ண தான் எனக்கு தெரியாது அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு இது கணக்கு பாடம் படிக்கிற மாதிரி ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிட்டுலாம் இருக்க தேவையில்லை. எவ்வளவு ஈஸியாக கற்றுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஈஸியாக நான் இதை சொல்லித்தரேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் மீறி இவ்வளோ துணி இருக்குது. இந்த துணியை நம்ம கரபாக துணி இருக்குது, இதை நம்ம ரெண்டாக மடித்து போடுறோம். இப்படி இருக்குது. இதையே இப்படி நாலு ஃபோல்ட் ஆயிடுச்சு. ஃப்ரண்ட் தட்டுக்கு நாலு ஃபோல்ட் மடிச்சுட்டு ஆ இந்த கொக்கி வைக்கிற பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதியில் இருக்கிற கழுத்தினோட அளவை இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க கழுத்து லூஸாக இருக்குது லூஸாக இருக்குதுன்னு சொன்னதுனால டக் பிடிச்சிருக்குது. நம்ம இந்த அளவு வச்சா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும், டக் பிடிச்சதுனால கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இதே அளவு அப்படியே வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி இப்படி நேராக போட்டு கழுத்தை மார்க் பண்ணி கட் பண்ணால் நேர் பீஸ் ப்ளவுஸு. இதுவே வந்து கொஞ்சம் லைட்டாக கிராஸ் கொடுத்து இந்த மாதிரி கட் பண்ணோன்னா இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான். நான் மார்க் பண்ணுறேன், கவனமாக பார்த்துக்கோங்க.
அவ்வளோதான். அதே மாதிரி இங்கேருந்து இது வரைக்கும் வருதா, இங்கே நம்ம வந்து இந்த டாட் பிடிக்கிறதுக்கு, இந்த கழுத்து அடிக்கிறதுக்கு, இங்கே பட்டி தை தைக்கிறதுக்கு மொத்தமாக சேர்த்து ஒரு இன்ச்சு லூஸு கீழே உயரம் வேணும். இந்த அந்த அளவில் இருக்கிறத விட உயரம் ஜாஸ்தியாக வேணும். போட்டுட்டு இங்கிருந்து இப்படி வரணும். எப்போவுமே கொஞ்சம் இப்படியே நேராக வளைக்கக்கூடாது. இப்படி வளைச்சா இந்த லென்த்து உயரம் வந்து கம்மியாக போயிடும். இப்படி வளைக்கணும் எப்போவுமே. அப்புறம் நம்ம ஒம்பது இன்ச்சு ப்ளவுஸ்னோட அளவு ஒன்பது இன்ச்சு வச்சு இங்கே ஒரு மார்க்கு. அதே மாதிரி இந்த பாக்ஸில் நாலரை இன்ச்சுக்கு ஆம்கோல் சுற்றளவு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அது நாலரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதுலேயும் ஒரு முன்கழுத்துங்கிறதுனால நல்லா குடஞ்சி கொண்டு வரணும். கொண்டு வந்து இதிலிருந்து இப்போ ஒம்பது இன்ச்சு இந்த இந்த கோடுலேருந்து நேராக இங்கே இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இதை கவனிச்சுக்கோங்க. இந்த அக்கா எங்கேருந்து இதை வச்சுருக்காங்க அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இங்கேருந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒம்பது இன்ச்சு இந்த ஒம்பது இன்ச்சு நேரம் ஆயிடுச்சு. இதை வந்து இதோட சேர்த்து விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ கட் பண்ணிக்கலாம் நம்ம. என்ன சந்தேகம் இருந்தாலும் கட்டிங் பண்ணுறதுல எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி கமெண்ட்ஸ்லேயே ரிப்ளை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா அடுத்த ப்ளவுஸ் கட் பண்ணும்போது உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை எல்லாம் சொல்கிறேன். வேறு உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது, இந்த ப்ளவுஸு கட் பண்ண தெரியணும் எனக்கு, இந்த ப்ளவுஸ் கட் பண்ண தெரியணும் எனக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருந்தால் கூட எனக்கு சொல்லலாம். நான் உங்களுக்கு அதை கட் பண்ணி தருவேன். கட் பண்ணி காமிக்கிறேன். ஸ்டிச்சிங் வீடியோலாம் பத்தாம் தேதிக்கு மேலேருந்து வரிசையாக ஒவ்வொரு சாதா blouse cutting, cross cutting blouse தைக்கிறது அப்படிங்கிறத எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இப்போதைக்கு ஃபஸ்ட்டு கட்டிங்கை வந்து நீங்கள் நல்லா தரவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இதாக தான் இருக்கும். புரிகிற அளவுக்கு சொல்லித்தரேன் நான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இப்போ இதை இந்த பேக் தட்டு மேலே இந்த கிராஸ் கீஸ் வைக்கிறோம். இதிலிருந்து இதுதான் நம்ம மடக்கி அடிக்க போகிற அளவு. இதில் எவ்வளோ இருக்குதோ இந்த அளவு நம்மளுக்கு பட்டி இருந்தால் போதும்னு நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே இருக்கிற வீடியோவில் நீங்கள் அந்த வீடியோவை போட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு இப்போ இங்கே எவ்வளோ இருக்குது, இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம ப்ளவுஸை கட் பண்ணிக்கலாம். க பட்டியை கட் பண்ணிக்கலாம். பட்டியை எப்போவுமே ஒரே நேராகவே ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியான மெத்தட் இது. ஒரு நேராக கட் பண்ணி இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, அவங்களோட அளவு ப்ளவுஸ்லேருந்து ரெண்டாம் மடித்தா எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு எவ்வளோ நீளம், இது நீளம், நீளத்து கணக்கு இவ்வளோ இருக்குது அப்படின்னா நம்ம அப்படியே நேராகவே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம ப்ளவுஸை தைச்சிட்டு அந்த முன்னாடி தட்டு பின்னாடி தட்டு ரெண்டையும் போட்டு பார்க்கும்போது என்ன உயரம் வருதோ அதை வச்சு நாம் அதுக்கப்புறமா இந்த கர்வ் வரைஞ்சிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்னாடியே அதை அக்யூரேட்டாக வரைஞ்சி தான் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது சின்ன ப்ளவுஸுன்றதுனால துணி நிறைய மீதி இருக்குது. இதில் வந்து நம்ம ஊக்கு பட்டி கொக்கி பட்டி எல்லாமே இதில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் ஃபுல் ப்ளவுஸ் வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. இன்றைக்கி முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இது, ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டு இன்ச்சுங்கிறதுனால ஒவ்வொரு சைஸ் சைஸ்க்கு எப்படி போடணும், ஒரு வயசு இருக்கிறவங்க கழுத்து எப்படி போடுவாங்க, எப்போவுமே கஸ்டமர் அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்க எப்படி போடுவாங்க, அதுதான் மெயின். நம்ம வந்து இதுதான் ஃபார்முலா, இந்த அளவுக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் தைக்க தேவையில்லை. அப்படி தைச்சா தான் கம்ப்ளைண்ட் நிறையா வரும். ஓகேவா? இதில் நான் கிராஸ் பீஸ் வெட்டிக்குவேன். பட்டிக்கு இன்னும் உள்ளே கொடுக்கறதுக்கு நாலு துணி கொடுப்போம், அதுக்கெல்லாம் நான் இதையே யூஸ் பண்ணிக்குவேன். ஓகே, thank you friends. எல்லோரும் வீடியோ பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.